இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கோபம் வந்துச்சுன்னா சிலருக்கு கையில் கிடைக்கிற பொருட்களை எல்லாத்தையும் தூக்கி எறியணும் அல்லது உடைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோணும். அப்படி கோபத்தில் இருப்பவங்களை அமைதிப்படுத்துறதுக்காண்டி பொருட்களை உடைக்கிற கடையை சீனாவில் திறந்திருக்காங்க. இந்த கடைக்கு பேர் வந்து ஆங்ரி ரூம். இந்த கடையில் டிவி, கடிகாரம், தொலைபேசி என எல்லா பொருளுமே இருக்கும். ரொம்ப கோபத்தில் வர்ற வாடிக்கையாளர்கள் பணத்தை கொடுத்துட்டு தங்களோட கோபங்களை அந்த பொருட்கள் மேலே வெளிப்படுத்தலாம். அதாவது 30 நிமிடங்களுக்கு இந்திய மதிப்பில் 5000 ரூபாய் இதுக்கு வசூலிக்கப்படுது. இதற்காண்டி பிரத்யேக உடைகளும் கோபக்காரங்களுக்கு வழங்கப்படுது. இந்த கடைக்கு 20 முதல் 35 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக வருவதாக கூறப்படுது. வாடிக்கையாளர்களுடைய மன அழுத்தத்தை போக்குறதுக்காண்டியே இந்த கடையை திறந்திருக்கிறதாகவும், வன்முறையை ஊக்குவிக்கிறதுக்காண்டி இந்த கடையை திறக்கலை அப்படின்னு கடை உரிமையாளர் சொல்லியிருக்காரு.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.